ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு சோகமான அப்டேட் தான். நம்ம ஃப்ரெண்டு வந்து பல்லாவரம் சந்தையிலேருந்து கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தான்ல, அதில் இருந்த கோழி குஞ்சுங்களுக்கு வந்து ஒன்றுத்துக்கு வந்து குறைசா இருந்திருக்கு. மூணு கருங்கோழி, ஒரு குட்டி பொந்தங்கோழி அதெல்லாமே இறந்துருச்சு. நம்ம வளர்த்த ஒரு பொந்தங்கோழி இறந்துருச்சு. இது ரெண்டாவது கோழி இன்றைக்கி தான் இறந்தது. அது ரெண்டு நாள் முன்னாடி இறந்துச்சு, இது இப்போ இறந்தது. சளி ஊற்றி ஊற்றி கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்துச்சு. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. கோழிங்களுக்கும் இது அட்டாக் ஆகிருக்கு. அந்த சேவலோட சவுண்டு கேட்கலாம், ஒரு மாதிரியாக குறை குறைன்னு இருக்கும். எல்லாத்துக்கும் மருந்து போட்டிருக்கேன். எல்லாமே டல்லாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருக்கணும். எல்லாமே டல்லாக தான் இருக்குது. பாருங்க, ஓரமாக உட்காண்ட்ருக்கு. இது கோழி குஞ்சுங்க ஒன்றும் பெருசாக அட்டாக் ஆகலை. இதுங்க தள்ளி தான் இருந்திருக்கு. அதனால் நல்லா ஆக்டிவாக தான் சுற்றிட்டு இருக்குங்க இதுங்க. இருந்தாலும் இவங்களுக்கும் போட்டிருக்கேன் மருந்து. அது இந்த மருந்து தான். அது விவசாயம் உலகம் அந்த சேனலில் பார்த்து வாங்கினேன். இது கோழி குஞ்சுங்களுக்கு பாயிண்ட் ஒன் எம்எல் கொடுத்தேன். பெரிய கோழிங்களுக்கு பாயிண்ட் டூ எம்எல் அவ்வளோ கொடுத்துருக்கேன். பார்ப்போம், நல்லா தான் இருந்திருக்கு. கொஞ்சம் டோசேஜ் ஜாஸ்தி தான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுங்க பொந்தங்கோழி இங்கே இங்கே தான் மேயும். இந்த திப்பையிலேயே மற்ற கோழி இறந்து போன கோழி குஞ்சுங்களையும் புதைச்சிட்டு இவனையும் இங்கேயே புதைச்சிடலான்னு சொல்லிட்டு பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன். ஒரு குட் பை சொல்லிக்கலாம். மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, இந்த கஷ்டமான சம்பவத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வீட்டில் அந்த மாடு வந்து ஒரு கன்று போட்டிருக்கு. Bye baby. Okay guys, பார்ப்போம்.